எடப்பாடியார் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை குட்டி கட்சிகள் என்றே கூறியிருக்கிறார். பாஜகவோட கூட்டணி அதனுடன் சங்கமம் ஆகிவிட்ட பொழுது அவருக்கு எங்களை போன்ற கட்சிகள் எல்லாம் குட்டி கட்சிகளாக தெரியுது. முன்பு அப்படி தெரியல. பிறகு எங்களை பற்றி, குறிப்பாக கம்யூனிஸ்டுகளை பற்றி அவங்களுக்கு முகவரியே இல்லைங்கிறாரு. இதற்கும் மிக முக்கியமான பதில் அதே தான். இதற்கு முன்பு உங்களுக்கு எங்கள் முகவரியெல்லாம் தெரிஞ்சிச்சு, அதனால தான் நாங்கள்லாம் எங்க நாங்கள்லாம் அதிமுகவோட வந்துடுவோம்னு சொல்லிக்கிட்டு இருந்துச்சிங்க. இப்போ பாஜகவில் போய் கரைஞ்ச உடனே எங்கள் முகவரி தெரியல. ஒருவேளை எனக்கு என்ன படுதுன்னா, எடப்பாடியார் கம்யூனிஸ்டுகளுடைய முகவரியை பாஜகவினுடைய அலுவலகமாகிய கமலாலயத்தில் போய் தேடி இருப்பார் போல தெரியுது. அங்க எப்படியா எங்க முகவரி கிடைக்கும்? எங்க முகவரி வேண்டுமென்றால் நீங்கள் போராடும் வீதிகளில் போய் பாருங்கள். அங்கே ஒவ்வொரு வீதி முனையிலும் கம்யூனிஸ்டுகளுடைய முகவரி கிடைக்கும். மிகப்பெரிய போராட்டம், அகில இந்திய பொது வேலை நிறுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது வெற்றிகரமாக. இதுவரைக்கும் பாஜக, இந்து முன்னணி போன்ற சங் பரிவாரம் தான் அந்த விஷயத்தை பேசிட்டு வந்தாங்க. அது என்னன்னா, கோவில் பணத்தை எடுத்து அறநிலையத்துறை கல்வி நிறுவனங்களை துவக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கருத்து. நமக்கு ஒண்ணுமே அப்பவே புரியல, பதிலடி கொடுத்துக்கிட்டு இருந்தோம். ஏய்யா, கோவில்ல இவ்வளவு நிதி வருது, அதனுடைய பராமரிப்பு மிக முக்கியம். இன்றைக்கு கூட மூவாயிரத்துக்கு மேற்பட்ட கோவில்களுக்கு குடமுழுக்கு இதே திமுக அரசு நடத்தி காண்பித்திருக்கிறது. இப்ப கூட திருச்செந்தூர்ல மிக பிரபலமான அந்த கோவில்ல கும்பாபிஷேகம் வெற்றிகரமா நடந்து முடிச்சிருக்கு. இந்த செலவெல்லாம் போக பெரிய கோவில்கள்ல மக்கள், பக்தர்கள், இந்து பக்தர்கள் போடுகிற உண்டியல் பணத்துல மீதி இருக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு கல்லூரி ஆரம்பிச்சா அங்க எந்த பிள்ளைகள் போய் சேரப்போகுது? இதே இந்து பக்தர்கள் வீட்டு பிள்ளைகள் தானே போய் சேரப்போகுது. அதை எதுக்கிறார் என்றால் எடப்பாடியார் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர், இவர் அப்படியே சங்கியினுடைய குரலை எதிரொலிக்கிறார், அண்ணாவினுடைய கோட்பாட்டுக்கு துரோகம் இழைக்கிறார் என்பதைத்தான் நான் வந்து வேதனையோடு சுட்டி காண்பிக்கிறேன்.